இந்த நல்லா கவனிச்சிங்கன்னா லஞ்சம் வாங்குறாங்க பாருங்கள். லஞ்சம் வாங்குறவங்க, ஊழல் பண்ணுறவங்க, கமிஷன் அடித்து பணத்தை சேர்க்குறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல செலவு பண்ணுவாங்க. நல்ல சாப்பாட்டுக்கெலாம் நல்ல அவங்களால பட்டினி கிடக்கவே முடியாது. நல்ல செலவு பண்ணுவாங்க. ஏன் தெரியுமா? வரமுறை இல்லாமல் கட்டுப்பாடு இல்லாமல் செலவு பண்ணுவாங்க. ஏன்னா அது ஒன்றும் கஷ்டப்பட்டு அவங்க சம்பாதிக்கலை. கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாதான் அந்த செலவழிக்கிறதுல ஒரு கவனம் இருக்கும், ஒரு பொறுப்பு இருக்கும். இவங்க ஈஸியாக கமிஷன் அடிக்கிறதாங்கள, கமிஷன் அடிக்கிறது, ஊழல் பண்ணுறது, லஞ்சம் வாங்குறது. அப்போ அந்த பணம் கஷ்டப்படாமலே இவங்ககிட்ட பணம் வந்துக்கிட்டே இருக்குது. அது அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அதை செலவு ஈஸியாக செலவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. ரொம்ப ஈஸியாக செலவு பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏதோ செலவு பண்ணுறது வந்து அதெல்லாம் சாதாரண விஷயங்கிற மாதிரி செலவு பண்ணுவாங்க. காரணம் அவங்க அதை சம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கலை. கஷ்டப்பட்டு உழைச்சி திறமையால் ஒன்றும் சம்பாதிக்கலை. மற்றவங்ககிட்ட கமிஷன் வாங்குறாங்க, ஊழல் அடி ஊழல் அந்த பணத்தோட மதிப்பே அவங்களுக்கு தெரியாது. அதனால் அந்த பணமும் அவங்களுக்கு வந்து தங்காது. ஒரு அர்த்தம் இல்லாமலே செலவழிஞ்சிட்டு இருக்கும். கண்ட கண்ட உணவுல அவங்களால உணவில் கட்டுப்பாட்டோடவே இருக்க முடியாது. உணவில் கட்டுப்பாட்டோடு இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஏன் இருக்கணும்? இப்போ வந்து நம்ம உணவில் ஏன் கட்டுப்பாட்டோடு இருக்கணும்? நம்ம உழைப்பு வந்து பயனுள்ள வகையில் போகணும். நம்ம கா நம்முடைய உழ கஷ்டப்பட்டு உழைச்சி சேர்த்த பணம் வந்து பயனுள்ள வகையில் செலவழியணும். க நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். அந்த அந்த பணத்தை வச்சுக்கிட்டு நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டோம்னா அது எப்படி? அப்போ நம்ம உழைப்புக்கு அர்த்தமே இல்லாமல் போகுது. அதுக்கு இதுக்காகவா நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சோம்? எதுக்கு நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்றதுக்காகவா நம்ம என்ன கஷ்டப்பட்டு உழைச்சோம் அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. அதனால தான் ஏன் உணவு கட்டுப்பாடு இருக்கும் அப்படின்னா, நல்ல உணவுகளை சாப்பிட்ணும், நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. ஏன்னா இப்போ நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு க க கஷ்டப்பட்டு உழைச்சி நம்ம சம்பாதிக்கிற அந்த பணத்தை கடைசியில் நோயை தருகிற உணவுகளை சாப்பிட்டு கடைசியில் அந்த மருத்துவர்கிட்ட போய் பணத்தை கொட்டி கொடுக்க வேண்டியிருக்கு. இருபது லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம்னு அவங்க அடிச்சுட்டு போயிடுவாங்க. அப்போ இதுக்காக அவங்களுக்கு கொடுக்குறதுக்காக நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சோம் அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. அப்போ நமக்கு நேர்மையாக இருக்கும்போது அந்த பணத்தோட அருமை தெரியும். ஏன்னா கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த பணம் வந்திருக்கு. அதனால் அந்த பணத்தை பொறுப்பாக நம்ம செலவழிப்போம். நமக்கு நல்ல பழக்கங்களை வளர்த்துப்போம். இந்த மது அருந்த மாட்டோம். இந்த மாதிரி ஏன்னா ம ஏன்னா மது அருந்துறதுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சோம் அப்படிங்கிற கேள்வி வருதுல்ல. அதே நேரத்தில் நல்லா கமிஷன் அடிக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா, ஊழல் பண்ணுறவங்கள பார்த்தீங்கன்னா, லஞ்சம் வாங்குற லஞ்சம் வாங்குறவங்கள பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி அடிப்பாங்க. நல்லா கண்டது கழுதியும் வாங்கி வீட்டில் கொண்டு போடுவாங்க. வீட்டில் அதாவது ஏதோ இவர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கொண்டு வந்த மாதிரி நல்லா அந்த ஊழல் பண்ண ஊழல் வாங்க லஞ்சம் வாங்கின பணத்தில் கமிஷன் அடித்த பணத்தில் வீட்டுக்கு கொண்டு கொடுப்பார். ஏதோ இவர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிட்ட மாதிரி ரொம்ப ஈஸியாக கொண்டு கொடுப்பார். பாரு நான் எவ்வளோ ச எவ்வளோ வீட்டுக்கு தாராளமாக இருக்கேன் பாரு.
அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு அங்கே ஒரு போலித்தனமான ஒரு நாடகத்தை ஆடிக்கிட்டு இருப்பார். அது நீ கஷ்டப்பட்டிருந்தா அப்போ நீ என்ன பண்ணியிருப்ப, அந்த பணத்தை எப்படி செலவழிச்சிருப்ப, பொறுப்பாக செலவழிச்சிருப்ப. அப்போ தான் ச அதுதான் வேறு. கஷ் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ஒரு பணத்தை செலவழிக்கும் போது தான் எப்படி செலவழிப்பது என்பதே நம்ம கற்றுக்க முடியும். சும்மா யாரோ ஒருத்தர் ஊரா விட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையேன்ற மாதிரி சொல்லுவாங்களா, அது மாதிரி யாரோ யாருடைய பணமோ நம்ம லஞ்சமாக கிடைக்குது, ஈஸியாக கிடைக்குது. அப்போ நம்ம அந்த இது எல்லாமே ஈஸியாக செலவழிப்போம். ஈஸியாக கிடைக்கிறத, ஈஸியாக வர்றதை ஈஸியாக செலவழிச்சிருவோம். எதில் செலவழிக்கணும், எதை வாங்கணும், எதை வாங்கக்கூடாது அப்படிங்கிற அந்த இதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. எல்லாத்தையும் நம்ம வாங்கிட்டு இருப்போம். இது வாங்கணுமா வாங்கணும், இப்போ என்ன இப்போ வாங்கினா வாங்குவேன், எது என்ன நம்ம உழைச்சதா, யாரோ ஒருத்தர் கொடுக்குறாங்க, வந்துக்கிட்டே இருக்குது, லஞ்சம் வந்துக்கிட்டே இருக்குது, கமிஷன் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்ருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு எந்த வித கட்டுப்பாடுமே இருக்காது. இந்த லஞ்சம் வாங்குறாங்களோ அவங்களுக்கு கட்டுப்பாடே இருக்க வாய்ப்பே கிடையாது. கட்டுப்பாடோடு இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை அப்படின்ற மாதிரி உணவில் கட்டுப்பாடு இருக்காது, போதை பழக்கங்களில் கட்டுப்பாடு இருக்காது, நல்லா தண்ணி கூட அடிப்பாங்க. அதுபோல் தேவையில்லாமல் நல்லா பணம் வருதா, லஞ்சம் ஊழல் கமிஷன்னு பணம் வருதா, வீடெல்லாம் பெருசாக கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அதை பண்ணுவாங்க, இதை பண்ணுவாங்க, கண்டது கழிதையும் வாங்கி போடுவாங்க. என்ன என்ன அதான் லஞ்சம் வருது, கமிஷன் வருது, ஊழல் வருது, போட்டு வாங்கி போட்டுக்கிட்டே இரு, தாரா வந்துக்கிட்டே இருக்குது, வாங்கி போட்டுக்கிட்டே இரு, எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது, எதை வாங்கணுன்னே தெரில, எதையாவது வாங்கணும், இன்றைக்கி எதையாவது வாங்கணும், எதை வாங்கலாம், தேவையா இல்லையா, வாங்கி போடு அப்படின்னு தான் அந்த லஞ்சம் வாங்குறவங்க இது தேவையா இல்லையா அப்படின்லாம் இல்லாமல் தேவையில்லாதெல்லாம் வாங்கி வாங்கி போட்டுப்பாங்க. தேவையில்லாதெல்லாம் சாப்பிடுவாங்க, தேவையில்லாத உணவுகளெல்லாம் சாப்பிடுவாங்க, தேவையில்லாத செயல்களை செய்வாங்க, தேவையில்லாததை பேசிட்டு கிடப்பாங்க, தேவையில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதுவே நீ கஷ்டப்பட்டு நேர்மையாக சம்பாதிச்சிருந்தா அதை எப்படி செலவு பண்ணணும், எதுக்காக செலவு பண்ணணும், அந்த செலவு நமக்கு தேவையா இல்லையா அப்படின்னு பல கேள்விகளுக்கு பதில் சொல்லி தான் செலவழிப்பாங்க. ஒவ்வொன்றையும் இது நமக்கு தேவையா இல்லையா, இன்னும் எவ்வளோ சிக்கனமாக அதை நம்ம பண்ணலாம், ஒரு ஒரு பொருள் நமக்கு தேவை, அது எந்த இன்னும் சிக்கனமாக எங்கே கிடைக்கும் அப்படின்னு யார் நினைப்பான்னா நேர்மையாக சம்பாதிக்கிறவங்க தான். அதுவே வந்து நல்லா ஊழல் பண்ணுறவன் என்ன பண்ணுவான், லஞ்சம் வாங்குறவன் என்ன பண்ணுவான், இது சீப்பாக விலை உயர்ந்ததாக இருக்கணும், கண்மூடித்தனமாக விலை உயர்ந்ததுன்னா அது நல்லதுன்னு நினைப்பான். அவன் சீப்பாக வாங்கணும்னு யோசிக்கவும் மாட்டான், அல்லது கம்மியாக வாங்கணும்னு யோசிக்க மாட்டான், எங்கே கம்மியாக கிடைக்கும்னு தேடவும் மாட்டாங்க. ஏன்னா அந்த பணம் ஒன்றும் அவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கலையே, அது வந்துக்கிட்டே இருக்குது. கஷ்டப்படாமல் நமக்கு நிறைய பணம் வந்துக்கிட்டே இருக்குது, அதை வச்சு எதையாவது வாங்கணும் அப்படிங்கிறக்காக விலை அதிகமாக இருக்கா அப்போ அது நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமாக அந்த மாதிரி தேடலாம் மாட்டாங்க. இன்னும் பெஸ்ட்டாக எங்கே கிடைக்கும் அப்படின்லாம் விசாரிக்கவே மாட்டாங்க. இது போனால் இன்னொன்று, இது ரிப்பேர் ஆனால் இன்னொன்று, நமக்கு தான் வந்துக்கிட்டே இருக்குது, கமிஷன் வந்துக்கிட்டு இருக்குது, ஊழல் வந்துக்கிட்டே இருக்குது, லஞ்சம் வாங்கிட்டு இருக்குது, அப்போ நம்ம இது போனால் இன்னொன்று அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி முறைகேடான வழியில் பணத்தை சம்பாதிக்கிறவங்களுடைய செயல்கள் எல்லாமே தேவையில்லாததாக தான் இருக்கும். ஒரு பயனும் இருக்காது. ஒரு ப ஒரு அவங்க செயல்களே பார்த்தீங்கன்னா, அவங்க வாழ்க்கை முறையே பார்த்தீங்கன்னா ஒரு அர்த்தமும் இருக்காது. சும்மா அந்த வெறும் அலங்காரத்துக்கு தான் வாழ்ந்து, வெறும் விளம்பரத்துக்கு தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. வெறும் வெளியில் வெளிப்பார்வைக்கு தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. மற்றவங்களுக்காக வாழ்ந்த மாதிரியே இருக்கும். ஒரு அர்த்தம் இல்லாத வாழ்க்கையை தான் இந்த மாதிரி லஞ்சம் வாங்க நேர்மையற்றவர்களின் வாழ்க்கை ஃபுல்லாக அர்த்தமற்ற வாழ்க்கையாக தான் இருக்கும். அதில் ஒரு அர்த்தமும் இருக்காது, ஒரு ஆழமும் இருக்காது, ஒரு மண்ணும் இருக்காது.